அனைவருக்கும் மதிய வணக்கம். இந்த நாளிலே தர்மபுரி லக்கம்பட்டியை சேர்ந்த திருமதி திரு எஸ்ஜி சௌந்தரபாண்டியன் கே காயத்ரி தேவி அவருடைய மகன் எஸ்ஜி நேத்ரன் அவர்களுக்கு இன்றைக்கு காதணி விழா கொண்டாடப்பட்டது. அது நிமித்தமாக நமக்கு மதிய உணவு வழங்கியிருக்கிறார்கள், மாமிச உணவு. அதற்காக நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த காதணி விழா எஸ்ஜி நேத்ரன் அவர்களுக்கு நடந்தேறியது. குழந்தை எஸ்ஜி நேத்ரன் பதினாறு செல்வங்களும் பெற்று நூறாண்டு காலம் வாழ்க சொல்லுங்கப்பா. நூறாண்டு. பொதுவான பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, ஜோதியும் நீயே, கொடுப்பதும் நீயே, உண்பதும் நீயே, உம் ஆலயம் நானே, உம்மை வணங்குபவனும் நானே, என்றும் புகழ் உமக்கே சமர்ப்பணம். ஓம் பகவான், ஓம் பகவான், ஓம் பகவான். வாழ்க வளமுடன். ம் சரி, சாப்பிடுங்க.